வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம் அதில் சந்திர சர்மாவின் சரித்திரம் மகாபாஷ்ய உபதேசமான பின் அவர் என்ன ஆனார் என்று சொல்வதற்கு முன்னால் அவர் பிறப்பதற்கு முன்னால் யாராக இருந்தார் என்று சொல்ல வேண்டும் முன் ஜென்மாவில் இந்த சந்திர சர்மாவேதான் பதஞ்சலியாக இருந்தவர் சாபம் அனுகிரகம் என்று எதிரெதிரான இரண்டும் கொடுக்கும் சக்தி மகான்களுக்கு உண்டு பதஞ்சலி இரண்டையும் கௌட சிஷ்யருக்கு பண்ணினாரல்லவா பிரம்ம இரட்சஷாக போகும்படி அவருக்கு சாபமும் கொடுத்து வியாக்கரண உபதேச அனுகிரகமும் பண்ணினாரல்லவா அல்லவா அதற்கப்புறம் சாப நிவர்த்திக்காக அவர் சொன்னபடி அந்த சாஸ்திரத்தை பிரம்ம ரக்ஷிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி வாய்ந்த எவருமே ரொம்ப வருஷங்கள் வரவில்லை என்றும் சொன்னேன் அல்லவா அதை பார்த்து பதஞ்சலி மகரிஷிக்கு கவலை பிடித்துக்கொண்டது என்னடா இது பகவான் உத்தரவின் பேரில் நாம் மகாபாஷ்ய புஸ்தகம் பண்ணியும் லோகம் அதனால் பிரயோஜனம் அடையாமல் வருஷக்கணக்காக போய்க்கொண்டிருக்கிறதே என்று விசாரப்பட்டார் சாஸ்திரமும் பிரச்சாரமாகணும் ஷிஷ்யனுக்கு சாப மோச்சனம் ஏற்படணும் ஆனால் இரண்டையும் செய்யக்கூடியவனாக எவனுமே அகப்பட மாட்டான் போலிருக்கிறதே என்று நினைத்து கடைசியில் பதஞ்சலியே தான் சந்திர சர்மாவாக அவதரித்தார் பதஞ்சலியாக இருந்தபோது யார் சிஷியராய் இருந்தாரோ அவரிடமே சிஷ்யராகி தாம் பண்ணின மகாபாஷ்யத்தையே கற்றுக்கொண்டு அரசிலைகளில் எழுதி கொண்டார் இவரே தானே அதை எழுதி வைத்து கொள்வானேன் என்றால் அவதாரமானால் கூட அவதரிப்பதற்கு பூர்வ காலத்தில் நடந்ததெல்லாம் அப்படியே ஞாபகம் இருக்குமென்று சொல்ல முடியாது மனுஷ உடம்பில் வந்ததால் அதன் குறைபாடுகள் கொஞ்சமாவது இருக்கிறார் போலத்தான் அவதாரங்களும் காட்டும் அதனால்தான் பதஞ்சலி அவதாரமே பதஞ்சலியிட பாடம் கேட்க சிதம்பரம் போனது வழியிலேயே பாடத்தை எழுதி மூட்டை கட்டி கொண்டார் ரக்ஷஷ் கவுட ரூபம் பெற்று ஞானாச்சாரியானை தேடிக்கொண்டு புறப்பட்ட பின் சந்திர சர்மாவும் மரத்திலிருந்து இறங்கினார் இலை மூட்டையை தூக்கி கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டார் அநேக நாட்களாக சாப்பாடும் தூக்கமும் இல்லாமல் இருந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து ரொம்ப களைப்பாக ஆயிற்று மூட்டையை போட்டுவிட்டு அப்படியே பூமியில் சாய்ந்து நன்றாக தூங்கி போய்விட்டார் அந்த பக்கமாக ஒரு ஆடு வந்தது அது இலை மூட்டையை மேய ஆரம்பித்தது எத்தனையோ விக்னங்கள் கஷ்டங்களுக்கு பிறகு மகாபாஷ்யம் ஒருவாறு ரத்தத்தில் தோய்த்து எழுதி வைக்கப்பட்டும் அது பூர்ணமாக லோகத்திற்கு கிடைக்கவில்லை பிரபஞ்ச லீலையில் இப்படியெல்லாம் தான் பகவான் அப்பப்போ காட்டுவது நல்லது என்பதும் நிறைவாக நடக்காமல் மூளையாகி விடுகிறது எத்தனை சொன்னாலும் பிரபஞ்சமே அபூர்ணம்தான் இதை விட்டால் தான் பூரணம் என்று காட்டுவது போல பிரபஞ்சத்தில் உசந்த விஷயங்கள் என்று நினைப்பவர்களும் நினைப்பவைகளும் போவதை பார்க்கிறோம் ஆடு இலைமூட்டையில் ஒரு பாகத்தை தின்றுவிட்டது அது போன பாக்கிதான் இப்பொழுது லோகத்துக்கு கிடைத்திருக்கிறது இல்லாத பாகத்துக்கு அஜ பக்ஷித பாஷ்யம் என்றே பெயர் அஜ ஆட்டினால் பஷித சாப்பிடப்பட்ட சந்திர சர்மா எழுந்திருந்தார் எத்தனையோ சிரமப்பட்டு எழுதினதில் ஒரு பாகம் பறிப்போயிருந்ததை பார்த்தார் என்ன பண்ணுவது மிஞ்சியதையாவது ரட்சித்து கொடுக்க வேண்டுமென்று நினைத்தார் களைப்பை பொருட்படுத்தாமல் மூட்டையை தூக்கி கொண்டு புறப்பட்டார் உஜ்ஜயனிக்கு வந்தார் களைப்பு தாங்க முடியவில்லை ஒரு வைச்சியனுடைய வீடு வந்தது அங்கே மூட்டையை ஜாக்கிரதையாக வைத்துவிட்டு திண்ணையில் படுத்துக்கொண்டார் அடித்து போட்டது போல நன்றாக தூங்கி போய்விட்டார் அவர் பாட்டுக்கு நாள் கணக்கில் தூங்கி கொண்டிருந்தார் அந்த வைச்சியனுக்கு ஒரு புத்திரி இருந்தாள் அவள் அவரை பார்த்தாள் பிரியம் ஏற்பட்டது எழுப்பி பார்த்தாள் அவர் எழுந்திருக்கவே இல்லை மகா தேஜஸ்வியாக இருக்கிறார் ஆனால் இப்படி பிரஜையே இல்லாதவராக அன்ன ஆகாரமின்றி தூங்குகிறாரே இவருடைய பிராணனை இரட்சிக்க வேண்டும் என்று நினைத்தாள் அவளுக்கு வைத்தியம் தெரியும் அதனால் என்ன பண்ணினாள் என்றால் தயிரும் சாதமுமாக நன்றாக பிசைந்து கொண்டு வந்தாள் அதை சந்திரசர்மாவின் வயிற்றில் பூசி நன்றாக தேய்த்தாள் ரோம கோபத்தின் மயிர்கால்களின் வழியாக அன்னசாரம் சரீரத்துக்குள் இறங்கிற்று இப்படி ஒரு சிகிச்சை நம்முடைய வைத்திய சாஸ்திரத்தில் இருக்கிறது தற்காலத்தில் ஊசி வழியாக குத்தி இன்ஜெக்ட் செய்கிறார்கள் இப்படி செய்வதில் குத்துவதான ஹிம்சை இருக்கிறது சரீரத்தில் புதிசாக துவாரம் செய்வதாகவும் இருக்கிறது நம்முடைய வைத்திய முறையிலோ இயற்கையாக உள்ள ரோம கூபத்தின் வழியாகவே சத்தை உள்ளே இறக்க வழி சொல்லி இருக்கிறது இப்பொழுதும் மலையாளத்தில் நவரக்கிழி என்று செய்கிற சிகிச்சை இதை போன்றதுதான் வைத்தியப்பெண் இப்படி விடாமல் சில நாட்கள் செய்து வந்ததில் சந்திரசர்மாவுக்கு தெம்பும் விழிப்பும் ஏற்பட்டன விழித்து கொண்டவர் முதலில் இலை மூட்டை ஜாக்கிரதையாக இருக்கிறதா என்றுதான் பார்த்தார் ஜாக்கிரதையாகவே இருந்தது இவரும் ஜாக்கிரஸ்திதி அதாவது விழிப்பு நிலை பெற்றிருந்தார் மகாபாஷ்ய மூட்டையும் ஜாக்கிரதையாக இருந்தது அதை எடுத்துக்கொண்டு சந்திரசர்மா கிளம்பினார் வீட்டுக்காரனான வைச்சியன் அவரை தடுத்து நிறுத்தினான் என்ன ஓய் கிளம்பிவிட்டீர் என் புத்திரியாக்கும் குற்றியராக கிடந்த உம்மை எத்தனையோ சிரமப்பட்டு காப்பாற்றி உயிர் கொடுத்திருக்கிறாள் உம்மை விவாகம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில்தான் அவள் சிகிச்சை செய்து பிராண ரக்ஷனை பண்ணியது நீரானால் கிளம்புகிறீரே என்றான் வைச்சியப் பெண்ணை பிராமணர் கல்யாணம் பண்ணி கொள்வாவது என்று நினைக்கலாம் நாம் ரொம்ப காலத்திற்கு முன்னால் இருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது நம் நம்பிக்கைப்படி நமக்கு கிடைத்திருக்கிற ஆதாரங்களின்படி ஆச்சாரியால் அவதாரம் செய்தே ஐநூறு வருஷமாகிறது அவருடைய குருவான கோவிந்த பகவத் பாத பூர்வாசிரமத்தில் சந்திர சர்மாவாக இருந்த காலத்தை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம் பிற்பாடு அவர் கோவிந்த நாமத்துடன் சந்நியாசியாகி எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஆச்சாரியால் அவரிடம் உபதேசம் பெற வந்தாரோ யோக சித்தர்களான கௌடபாதர் கோவிந்த பகவத்பாதர் முதலானவர்கள் நூற்றுக்கணக்கான வருஷங்கள் கூட ஆத்ம நிஷ்டர்களாக இருந்திருக்கலாம் நாம் பார்த்த கதைகளின்படி அவர்களுடைய பூர்வாச்சிரம காலத்தில் எழுபத்தி ரெண்டு துர்மதங்கள் பரவியிருந்ததாக தெரியவில்லை மூலமான சனாதன தர்மமே அனுஷ்டானத்திலிருந்து வந்ததாகத்தான் தெரிகிறது அதனால் அவர்கள் துவாபர கலியுக சந்தியில் அவதரித்த சுகாச்சாரியாலை அடுத்து சில வருஷங்களில் அதாவது கலி ஆரம்ப காலத்திலேயே பிறந்தவர்களாகவும் இருக்கலாம் அதாவது கலிபுருஷன் வாளைச் சுருட்டி வைத்து கொண்டிருந்த காலத்திலேயே அவர்களுடைய பூர்வாசிரம வாழ்க்கை நிகழ்ச்சிகள் நடந்திருக்கலாம் ஐயாயிரம் மைனஸ் ஆயிரம் வருஷங்களுக்கு முற்பட்ட அப்போது பிரம்ம தேஜஸை நன்றாக கட்டி காப்பாற்றிய சக்தர்களாக பல பிராமணர்கள் இருந்திருப்பார்கள் ஒன்று சொல்வதுண்டு நெருப்பு பெருசாக இருந்து ஜலம் கொஞ்சமாக இருந்தால் நெருப்பு ஜலத்தை வற்றடித்துவிட்டு தான் நன்றாக ஜுவலித்து கொண்டிருக்கும் மாறாக ஜலம் நிறையவும் நெருப்பு சின்னதாகவும் இருந்துவிட்டால் ஜலம் நெருப்பை அணைத்துவிடும் பிரம்ம தேஜோக்னி நிரம்ப இருந்தால் அப்போது பிராமணர் அளவுக்கு சாஸ்திரங்களில் ஆச்சார பரிசுத்தி நிர்ணயிக்கப்படாத இதர ஜாதியாரோடு சில அத்தியாவசியங்களில் பிராமணர்கள் விவாகமும் வம்சோத்பத்தியும் செய்து கொண்டாலும் கூட இவர்களுடைய ஆச்சார அக்னியின் வீரியத்தில் மற்றவர்களின் ஆச்சார குறைவு அடிபட்டு போய் அவர்களும் பரிசுத்தி பெறுவார்கள் இப்படித்தான் பூர்வ காலங்களில் இருந்தது நல்ல இந்திரிய கட்டுப்பாட்டுடன் பிரம்ம வர்ஷஸ் நிரம்பியவனாக ஒரு பிராமணன் இருக்க வேண்டும் அவனுக்கு சொந்தத்தில் தன தார புத்ராதி ஆசைகள் இருக்கப்படாது அப்படி ஒருவன் இருந்தால் பிற ஜாதிகளிலும் நல்ல உத்தமமான ஜீவர்கள் தோன்றி அந்த குளங்கள் மேன்மையடைய வேண்டுமென்று அவனிடம் அந்த ஜாதிக்காரர்களும் பிரார்த்தனை செய்து கொண்டு தங்களுடைய கண்ணிகைகளை அர்ப்பணம் செய்வார்கள் அவனும் அந்தப்படி பண்ணிவிட்டு புத்தரோத்பத்தி ஆனவுடனோ அல்லது புத்திரனுக்கு உரிய வயசு வந்தவுடன் வித்யோபதேசம் கொடுத்துவிட்டோ அப்புறம் கொஞ்சம் கூட பற்றில்லாமல் புறப்பட்டு விடுவான் பூர்வ யுகங்களில் இருந்து வந்த இந்த வழக்கம் பிரம்ம வர்ஷஸ் குறைந்து கொண்டே போகும் களியில் நிஷேதம்தான் அனுஷ்டிக்கத்தக்கதல்ல என்று விளக்கப்பட்டதுதான் ஆயினும் யுக்தத்தின் ஆரம்பமான ஆயிரம் ஐநூறு வருஷம் களியின் கோல ஆட்டம் தொடங்காதபோது இது ஓரளவு அனுமதிக்கப்பட்டிருக்க வேண்டும் இது பிற்காலத்துக்கு தற்காலத்துக்கு நிச்சயமாக நிஷேதம்தான் ஆச்சாரியால் தம்முடைய காலத்தவர்களையே அல்ப வீரியத்வாத் ஹீனவீரியேஷு வா வார்தமா நிகேஷு மனுஷ்யேஷு என்றெல்லாம் பிரம்ம தேஜோ வீரியம் குறைந்து போனவர்களாகத்தான் சொல்லி இருக்கிறார் அந்த தேஜஸை அவர் மறுபடியும் ஜுவலிக்க செய்தார் என்றாலும் அப்புறம் மறுபடியும் மங்கி மங்கி போய் இப்போது உள்ளவர்களை பற்றி கேட்கவே வேண்டாம் அதனால் இப்போது வர்ண சாங்கரியம் ஜாதி கலப்பு செய்வது கொஞ்சம் நஞ்சம் இருக்கும் பிரம்ம தேஜசையும் மற்றவர்களின் குறைவான ஆச்சாரத்தால் ஜலத்தை கொட்டி நெருப்பை அணைப்பது போல போக்கடிப்பதாகத்தான் ஆகும் சந்திரசர்மாவின் காலத்தில் ஒருவருடைய சொந்த இச்சைக்காக இல்லாமல் சில அத்தியாவசியங்களை முன்னிட்டு பிராமணர்கள் இதர கன்னிகைகளை அங்கீகரிக்கும் வழக்கம் இருந்திருக்க வேண்டும் அதனால்தான் அந்த வைச்சியன் அவரிடம் அப்படி சொன்னது அவருக்கா அந்த மாதிரி விஷயத்தில் மனஸ் போகவே இல்லை அரும்பாடுபட்டு தாம் சம்பாதித்த மகாபாஷ்யத்தை சத் சிஷ்யர்களுக்கு கொடுத்து பிரச்சாரம் பண்ண வேண்டும் என்பதிலேயே அவருடைய எண்ணம் இருந்தது அத்தனை கஷ்டமெல்லாம் பட்டது பந்தத்தில் மாட்டிக்கொள்ளத்தானா என்று நினைத்து உம் பெண்ணை கல்யாணம் கார்த்திகை பண்ணிக்கொள்ளும் உத்தேசம் நமக்கில்லை என்று சொல்லி புறப்படுவதிலேயே மும்மரமாக இருந்தார் இப்படி அவர் சபலமில்லாமல் கட்டுப்பாட்டுடன் இருந்ததாலேயே இவ்வளவு உசந்த ஜீவனை அடைந்துதான் தீர்வது என்று அந்த பெண்ணுக்கும் அவளுடைய தகப்பனுக்கும் பிடிவாதம் ஏற்பட்டது உமது பிராணன் இவள் போட்ட பிச்சை நன்றி வேண்டாமா உம்மை டிமாண்ட் பண்ண எங்களுக்கு ரைட் இருக்கிறது வாரும் ராஜசபைக்கு ராஜா இங்கே வழக்கை தீர்த்து கொள்வோம் என்று வைத்தியன் விடாப்பிடியாய் சொல்லிவிட்டான் அப்படியே தீர்ப்புக்காக ராஜாவிடம் போனார்கள் நல்ல லக்ஷணமாக ஆச்சார காந்தியுடனும் வித்யா சோபையுடனும் இருந்த சந்திர சர்மாவை ராஜா பார்த்தான் பார்த்தானோ இல்லையோ வைத்தியன் கேசை எடுப்பதற்கு முந்தியே அவனுக்கு வேற யோசனை தோன்றிவிட்டது மகா தேஜஸ்வியாக இருக்கிறாரே நாம் நம்முடைய குமாரிக்கு எங்கெல்லாமோ வரண் தேடிக்கொண்டிருக்கிறோமே அதெல்லாம் எதற்கு இந்த பிராமண இவனுக்கே கன்னியாதானம் பண்ணிவிடுவோம் அதற்கு தர்ம சாஸ்திரம் இடம் கொடுக்கிறதா என்று மந்திரியை தெரிவித்து கேட்போம் என்று நினைத்தான் யாரங்கே மந்திரியை அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான் அப்படியே மந்திரி வந்தான் மந்திரிகள் பிராமணர்களாகத்தான் இருப்பார்கள் இந்த பிராமண மந்திரி வந்தவுடன் சந்திர சர்மாவை பார்த்தான் அவருடைய அழகில் அவனும் வசீரமானான் வேடிக்கை என்னவென்றால் அவனுக்கும் விவாக வயசில் பெண் இருந்தாள் ஓஹோ ராஜாவே நம் விஷயம் தெரிந்து கொண்டு நமக்கு மாப்பிள்ளையாக்கத்தான் இந்த பையனை தேர்ந்தெடுத்து விட்டு நம்மை கூப்பிட்டு அனுப்பியிருப்பார் போலிருக்கிறது நம் நல்ல காலம் என்று நினைத்தான் ராஜா தன்னுடைய பெண் விஷயமாக தர்ம சாஸ்திர கருத்தை கேட்டான் பிரம்ம தேஜஸில் நல்ல வீரியவத்தான பிராமணர்கள் விஷயத்தில் அப்படி செய்ய சாஸ்திரத்தின் அனுமதி இருப்பதைச் சொன்ன மந்திரி நான்கு வர்ணங்களைச் சேர்ந்த கண்ணிகைகளையும் ஒரே முகூர்த்தத்தில் ஒரு பிராமணவரனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்க இடமிருப்பதாக சொன்னான் தன்னுடைய பெண்ணையும் அப்படி கன்னியாதானம் செய்து கொடுக்க ஆசைப்படுவதாக விஞ்ஞாபித்து கொண்டான் பாதி காரியம் முடிந்தது சத்திரிய பெண் பிராமண பெண் ஆகிய இரண்டு பேர் கிடைத்து விட்டார்கள் என்று ராஜா சந்தோஷமாக ஒப்புக்கொண்டான் எதிர்பார்க்காமல் இப்படி ஒரு புதிய காரணமும் கிடைத்த சந்தோஷத்தோடு வைஜியன் தன்னுடைய வழக்கையும் ராஜாவின் முன்வைத்தான் முக்கால் காரியமும் இவ்வளவு ஈஸியாக முடிகிறதே என்று நினைத்த ராஜா அவனுக்கு அனுகூலமாக தீர்ப்பு பண்ணினான் இந்த மாதிரி ஒன்றையொட்டு ஒன்றாக திருப்பம் ஏற்பட்டதை பார்த்த சந்திரசர்மா இப்படித்தான் ஈஸ்வர சங்கல்பம் என்று தெரிகிறது அதனால் நாம் ஒன்றும் முரண்டு பண்ண வேண்டாம் நடக்கிறபடி நடக்கட்டும் என்று விவேகமாக விட்டுவிட்டார் மாமனார்களாவதற்கு மூன்று பேரும் போட்ட ஜாயிண்ட் மனுவுக்கு தலையாட்டி விட்டார் மனு ராஜா கியும் அல்லவா வந்துவிட்டது முக்கால் காரியத்தை முழுஷாக பூர்த்தி செய்ய நாலாவது வர்ணத்தைச் சேர்ந்த ஒரு நல்ல குணமுள்ள பெண்ணும் வந்து சேர்ந்தாள் பதஞ்சலி சரித்திரத்தில் பிரம்ம ராக்ஷிடம் சந்திரசர்மா பாடம் முடித்ததை அடுத்தே நான்காம் வர்ண பெண் அவரிடம் தன்னை அர்ப்பணம் செய்து கொள்கிறாள் அவர் பிற்பாடு மற்ற மூன்று கன்னிகைகளை மணம் செய்து கொள்ளும்போது அவளை மணக்கிறார் தபஸ்விகளாக இருப்பவர்களுக்கு வெண்ணை கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணுவதையே தொழிலாக கொண்டிருந்த ஒரு பெண் அவள் அவளுடைய கைங்கரியத்தில் அவர்கள் சந்தோஷப்பட்டு சத்பிராமணராகிய சர்மாவை அடையாளம் சொல்லி அவளுடைய புண்ணிய விசேஷத்தால் அவரையே பதியாக அடைவாள் என்று ஆசீர்வாதம் செய்திருந்தார்கள் அதன்படி அவள் வந்து தன்னை அங்கீகரிக்கும்படி அவரிடம் பிரார்த்தித்து கொண்டாள் ராஜாங்யைக்கு மேலே ஈஸ்வராஜ்யை இதுவெல்லாம் என்ற ஸ்பிரிட்டில் சந்திரசர்மா ஒப்புக்கொண்டார் கல்யாணமே வேண்டாம் என்றவர் ஒன்றுக்கு நாளாக பண்ணிக்கொண்டார் கிரகஸ்தாசிரம தர்மத்தை பரிபாலிக்க வேண்டும் தனக்கு பத்னிகளானவர்களின் குளங்களும் சத் பிரஜைகளால் சோபிக்க வேண்டும் என்று ஒவ்வொருத்தியிடமும் ஒரு புத்திரனை ஜனிக்கச் செய்தார் அந்த பிள்ளைகளெல்லாம் நல்ல புத்திமான்களாக இருந்தனர் சந்திரசர்மா அவர்களுக்கு தாம் கற்ற மகாபாஷ்யத்தை நன்றாக கற்றுக் கொடுத்தார் அப்புறம் இவர்கள் மூலம் இனி அது பிரச்சாரமாகிவிடும் நம் காரியமாகிவிட்டது இன்னும் குடும்ப வாழ்வு வேண்டாம் ஆத்மாவை கடை கொள்ள வழி தேடுவோம் என்று வீடு வாசலை விட்டு கிளம்பிவிட்டார் தர்மானுஷ்டானத்தை பரம்பரையாக காப்பாற்றிக் கொடுக்க ஒரு பிள்ளையே போதும் முதலில் பிறக்கும் புத்திரன்தான் அப்படிப்பட்ட தர்மஜன் அப்புறம் பிறப்பவர்கள் காமஜர்கள் ஒருவனுடைய சொந்த இச்சையை பூர்த்திக்காக உண்டானவர்கள்தான் அதனால்தான் ஜேஷ்ட புத்திரனுக்கே கர்ம அதிகாரம் கொடுத்திருப்பது நம்பூதிரி பிராமணர்களில் ஜேஷ்ட புத்திரனுக்குத்தான் சொத்துரிமை ஏனென்றால் பிதுரார்ஜித சொத்தும் தர்மானுஷ்டத்திற்காகத்தான் ஏற்பட்டது மற்ற பிள்ளைகளை சரீர சம்ரக்ஷனை பண்ணி வளர்த்து அப்புறம் அவரவரே ஸ்வயமாக சம்பாதித்து தன் காலில் நிற்கும்படியாக விட்டுவிடுவார்கள் ராஜாதிகாரம் மூத்த பிள்ளைக்கு மட்டும்தானே கொடுக்கப்படுகிறது பல பிள்ளைகளுக்கு பிரித்து தரப்படுவதில்லையே அப்படி ஒவ்வொரு பத்தினியிடமும் ஒவ்வொரு புத்திரன் உண்டான பிறகு சந்திரசர்மா இந்திரிய நிகிரகத்தோடு இருந்துவிட்டார் அவருடைய மேதா விலாசத்தின் காரணமாக பிள்ளைகளும் போதே நல்ல புத்திசாலித்தனத்தை காட்டியதால் தம் ஒருவரிடமே இருந்த பெரிய நிதியான மகாபாஷ்யத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டிய கடமையும் தமக்கு இருப்பதை நினைத்து அதை இந்த பிள்ளைகளுக்கு கற்பித்து விட வேண்டும் அப்படி அவர்கள் அதை பரப்புவதாக இருக்கட்டும் என்று தீர்மானித்தார் அதற்காக மேலும் சில வருஷங்கள் பள்ளை கடித்து கொண்டு கிரகத்தில் இருந்துவிட்டு பாடம் முடிந்ததும் சந்யாசியாவதற்கு புறப்பட்டு விட்டார் பதஞ்சலி சரித்திரத்தில் சொல்லியுள்ளபடி சந்திரசர்மாவுக்கு பிராமண பத்தினியிடம் பிறந்த பிள்ளைதான் வாருசி என்ற பேரறிவாளர் இவரே வியாக்கரணத்தில் பாணிக்கும் பதஞ்சலிக்கும் அடுத்தபடியாக போற்றப்படும் காத்தியாயனார் என்றும் கூறுவர் விக்ரமாதித்தனின் வித்பத் சபையை அலங்கரித்து நவரத்னங்களில் ஒரு ரத்தினம் இவர் இவரை ஆதரித்த அந்த விக்கிரமாதித்ய சந்திர சர்மாவுக்கு சத்திரிய மனைவியிடம் பிறந்த பிள்ளை என்கிறது பதஞ்சலி சரிதம் அதன்படி வைஷ்ய மனைவிக்கு பிறந்தவர் பட்டி நான்காம் வர்ணத்தாளுக்கு பிறந்தவர் பருத்ருஹரி பட்டி விக்ரமாதித்யனின் மதிமந்திரியாக விளங்கியவர் அதோடு கூட இராமாயண கதையின் மூலம் வியாக்கரண விதிகளை விளக்குவதான பட்டி காவியம் என்ற சாதுரியமிக்க நூலை எழுதியிருக்கிறார் பட்டி காவியமும் பருத்ருகரி எழுதியதுதான் என்றாலும் அது விக்கிரமாதியத்தனுக்கு ஏழு நூற்றாண்டுக்கு பிற்பட்ட வளபி மன்னன் தாரசேனனின் காலத்தில் எழுதப்பட்டது என்றும் ஆராய்ச்சியாளர் கூறுவர் நான்கு புதல்வர்களிலும் முதலிடம் பெற்றுள்ளவர் பிருத்ருஹரியே அவர் முறையே கவியாகவும் அறநெறியாளராகவும் ஆன்ம சிந்தனையாளராகவும் இருந்து இயற்றிய சுங்கார சதகம் நீதி சதகம் வைராகிய சதகம் ஆகிய நூல்கள் அந்தந்த துறையில் இணையற்றவையாக விளங்குகின்றன இவரும் வியாக்கரணத்திற்கு தொண்டாற்றியுள்ளார் வாக்கிய பதியம் என்ற நூலை அளித்து அவர் அத்வைத கருத்துக்களுக்கும் நெருக்கமாகச் சென்றவர் நம்முடைய சாஸ்திரஜர்களின் கணக்குப்படியே விக்ரமாதித்ய சகாப்தம் என்பது கிமு ஐம்பத்தி ஏழில் தான் ஆரம்பித்திருக்கிறது ஆச்சாரியாலின் அவதாரமோ கிமு ஐநூற்றி ஒன்பதில் என்ற கருத்தைத்தான் சரணர்கள் ஆமோதித்து பேசுவது எனவே எட்டு வயது சங்கரர் விக்ரமாதித்யனின் தந்தையாக பூர்வாச்சிரமத்தில் இருந்த கோவிந்த பகவத்பாதரிடம் துறவு தீட்சை பெற்றார் என்று நம்முடைய காலக்கணக்குக்கு ஒத்து வரவில்லை இதனால் பதஞ்சலி சரித்திரத்தில் சந்திர சர்மாவின் நான்கு புத்திரர்கள் யார் யார் என்று கூறியிருப்பது வினாவுக்குறித்தாகிறது இது காரணமாகவே ஸ்ரீசரணர்கள் அதில் உள்ளபடி அவர்கள் பெயரை கூறாமல் விட்டிருக்க கூடும் என்று ஊகிக்கலாம் ஆயினும் பதஞ்சலி சரித்திரத்தை ஸ்ரீ சரணர்கள் பலமுறை குறிப்பிட்டிருப்பதாலும் அதில் சொல்லும் நாள் வரை உடன் பிறந்தவர்களாக கூறும் வழக்கு இந்தியா முழுவதுமே பரவலாக இருப்பதாலும் இவ்விவரத்தை நாம் கொடுத்திருக்கிறோம் வீட்டை விட்டு புறப்பட்ட சந்திர சர்மா யாரிடம் ஞானோபதேசம் வாங்கி கொண்டு சன்னியாசியாக வேண்டுமென்று நினைத்தாரென்றால் ஆதி காலத்தில் தமக்கு மகாபாஷ்யம் உபதேசித்த கவுடரிடமிருந்தே தான் வித்யா குருவையே சன்னியாச குருவாகவும் கொள்ள எண்ணினார் கவுடர் பத்திரிகாசிரமத்துக்கு போய் பிரம்ம நிஷ்டரான சுகரிடம் சன்னியாசம் வாங்கி கொண்டு தாமும் பிரம்ம நிஷ்டையில் போய் கொண்டிருக்கிறார் என்று தெரிந்து அங்கே போனார் முன்னே அவர் இவரை கேள்வி கேட்டது நிஷ்டை என்ற பிரத்யம் பற்றி இப்போது இவர் அவரிடம் அனுபவ பாடமாக பெற விரும்பியது பிரம்ம நிஷ்டை ஞானியாக ஹிமோத்கிரியில் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருந்த கவுடருக்கு பூர்வகால சிஷியரை பார்த்ததும் சந்தோஷமாயிற்று மனசார அனுகிரகம் பண்ணி சன்னியாசிரமம் கொடுத்தார் அதிலிருந்து சந்திர சர்மாவுக்கு அந்த போய் கோவிந்த பகவத் பாதர் என்று பெயர் ஏற்பட்டது கிருஷ்ணர்தான் ஜகத்குரு அவருடைய நாமாக்களில் கோவிந்தன் என்பது விசேஷமானது ஜகத்குருவான கிருஷ்ணரின் பெயராகவும் இருக்கிறது தம்முடைய குருவின் பெயராகவும் இருக்கிறது என்பதால் ஆச்சாரியாளுக்கு கோவிந்த நாமாவில் ஒரு அழாதியான பற்றுதல் உண்டு பஜகோவிந்தம் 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 என்றே ஒன்றுக்கு மூன்று தடவையாக லோகமெல்லாம் கோஷிக்கும்படியாக பாடி வைத்து விட்டார் ஹரஹர்சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர மகாபெரிவாச்சரணம் இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க தேங்க்யூ